Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் மகாகவி பாரதியார் அருளிச் செய்த விநாயகர் நான்மணி மாலையை போற்றி ஸ்ரீ காணாபத்யம் என்னும் இந்த தொடர் நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். சக்தி பெறும் பாவாணர் சாற்று பொருள் யாதனினும் சித்தி பெற செய்வாக்கு வல்லமை கா அத்தனே நின்றனக்கு காப்புரைப்பார் நின்மீது செய்யினூல் இன்றிதற்கு இங்கு காப்பு நீயே. நீயே சரண் நினதருளே சரணம் சரணம். நாயேன் பல பிழை செய்து களைத்து உனை நாடி வந்தேன். வாயே திறவாத மௌனத்து இருந்து உன் மலரடிக்குத் தீயே நிகர்த்தொளி வீசும் தமிழ்கவி செய்குவனே. செய்யும் தொழில் உன் தொழிலே காண் சீர் பெற்றிட நீ அருள் செய்வாய். வையம் தனையும் வெளியினையும் வானத்தையும் முன் படைத்தவனே ஐயா நான்முகப் பிரம்மா யானை முகனே வாணிதனை கையால் அணைத்துக் காப்பவனே கமலாசனத்துக் கற்பகமே. கற்பக விநாயகக் கடவுளே போற்றி. சிற்பர மோனத் தேவன் வாழ்க. வாரண முகத்தான் அருட்பதம் வெல்க. ஆரண முகத்தான் அருட்பதம் வெல்க. படைப்புக்கிறையவன் பண்ணவர் நாயகன் இந்திர குரு எனது இதயத்து ஒளிர்வான். சந்திர மௌலி தலைவன் மைந்தன் கணபதி தாளை கருத்திடை வைப்போம். குணம் அதில் பலவாம் கூறக் கேளீர். உட்செவி திறக்கும் அகக்கண் ஒளி தரும் அக்கினி தோன்றும் ஆண்மை வலியுறும் திக்கலாம் வென்று ஜெயக்கொடி நாட்டலாம். கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம். விடத்தையும் நோவையும் வெம்பகை அதனையும் துச்சமென்று எண்ணித் துயரிலாத இங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம். அச்சம் தீரும் அமுதம் விளையும் வித்தை வளரும் வேள்வி ஓங்கும் அமரத்தன்மை எய்தவும் இங்கு நாம் பெறலாம் இஃது உணர்வீரே. உணர்வீர் உணர்வீர் உலகத்தீர் இங்கு புணர்வீர் அமரர் உரும்போகம் கணபதியை போத வடிவாகப் போற்றிப் பணிந்திடுமின் காதலுடன் கஞ்ச மலர்கால்.
காலை பிடித்தேன் கணபதி நின் பதம் கண்ணில் ஒற்றி நூலை பலப்பலவாகச் சமைத்து நொடிப்பொழுதும் வேலை தவறு நிகழாது நல்ல வினைகள் செய்து உன் கோலை மனமெனும் நாட்டி நிறுத்தல் குறியெனக்கே. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனத்தில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் நூறு வயது இவை யாவும் தரணி கடவாயே. கடமையாவன தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல். விநாயகத் தேவனாய் வேலுடை குமரனாய் நாராயணனாய் நதிச்சடை முடியனாய் பிற நாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லா யெகோவா எனத் தொழுது அன்புறும் தேவரும் தானாய் திருமகள் பாரதி உமையென்னும் தேவியர் உகந்த வான்பொருளாய் உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல் இந்நான்கே பூமியில் எவர்க்கும் கடமை எனப்படும். பயனிதில் நான்காம். அறம் பொருள் இன்பம் வீடென்னும் முறையே தன்னை ஆளும் சமர்த்தனக் கருள்வாய். மணக்குள விநாயகா வான்மறை தலைவா, தனைத்தான் ஆளும் தன்மை நான் பெற்றிடில் எல்லா பயன்களும் தாமே எய்தும். அசையா நெஞ்சம் அருள்வாய். உயிரெல்லாம் இன்புற்று இருக்க வேண்டி நின் இருதாள் பணிவதே தொழிலெனக் கொண்டு கணபதி தேவா வாழ்வேன் களித்தே. களியுற்று நின்று கடவுளே இங்கு பழியற்று வாழ்ந்திடக் கண் பார்ப்பாய். ஒளி பெற்று கல்வி பல தேர்ந்து கடமையெல்லாம் நன்கு ஆற்றித் தொல்வினை கட்டெல்லாம் துறந்து துறந்தார் திறமை பெரிதெனினும் பெரிதாகும் இங்கு குறைந்தாரை காத்து எளியார்க்கு உணவீந்து குலமகளும் அறந்தாங்கு மக்களும் நீடூழி வாழ்க என அண்டமெல்லாம் சிறந்தாளும் நாதனை போற்றிடும் தொண்டர் செய்யும் தவமே. தவமே புரியும் வகையறியேன் சலியாதுர நெஞ்சறியாது சிவமே நாடிப் பொழுதனைத்தும் தியங்கித் தியங்கி நிற்பேனை நவமாமணிகள் புனைந்த முடிநாதா கருணாலயனே தத்துவம் ஆகியதோர் பிரணவமே அஞ்சேல் என்று சொல்லுதியே.
சொல்லினுக்கரியனாய் சூழ்ச்சிக்கு அரியனாய் பல்லுருவாகிப் படர்ந்த வான்பொருளை உள் உயிராகி உலகம் காக்கும் சக்தியே தான் அந்த தனிச்சுடற் பொருளை சக்தி குமாரனை சந்திர மௌலியை பணிந்தவன் உருவிலே பாவனை நாட்டி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யார்க்கும் எளியனாய் யார்க்கும் வலியனாய் யார்க்கும் அன்பனாய் யார்க்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே, நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறிக் கூறிக் குறைவரத் தேர்ந்து தேறித் தேறி நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கொரு கோவில் புனைவேன். மனமே, என்னை நீ வாழ்வித்திடுவாய், வீணே உழலுதல் வேண்டா. சக்தி குமாரன் சரண் புகழ்வாயே. புகழ்வோம் கணபதினின் பொற்கழலை நாளும் திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்தே. இகழ்வோமே புல்லரக்கப் பாதகரின் பொய்யெல்லாம் ஈங்கிதுகான் வல்லபைகோன் தந்தவரம். வரமே நமக்கிது கண்டீர் கவலையும் வஞ்சனையும் கரவும் புலைமை விருப்பமும் மையமும் காய்ந்தெறிந்து சிரம் மீது எங்கள் கணபதி தாழ்மலர் சேர்ந்து எமக்குத் தரமே கொல் வானவர் என்று உளத்தே களி சார்ந்ததுவே. சார்ந்து நிற்பாய் எனதுளமே சலமுங் கரவுஞ் சஞ்சலமும் பேர்ந்து பரமசிவானந்தர் பேற்றை நாடி நாள்தோறும் ஆர்ந்த வேதப் பொருள் காட்டும் ஐயன் சக்தி தலைப்பிள்ளை கூர்ந்த இடர்கள் போக்கிடும் நம் கோமான் பாதக் குளிர்நிழலே. நிழலினும் வெயிலினும் நேர்ந்த நல் துணையாய் தழலினும் புனலினும் அபாயம் தவிர்த்து மண்ணினும் காற்றிலும் வானினும் எனக்குப் பகைமை ஒன்று இன்றி பயம் தவிர்த்து ஆள்வான். உள்ளத்து ஓங்க நோக்குறும் விழியும் மௌன வாயும் வரம் தரு கையும் உடையநம் பெருமான் உணர்விலே நிற்பான். ஓமெனும் நிலையில் ஒளியாகத் திகழ்வான். வேத முனிவர் விரிவாப் புகழ்ந்த பிருகஸ்பதியும் பிரம்மனும் யாவும் தானே ஆகிய தனிமுதற் கடவுள் யான் எனது அற்றார் ஞானமே தானாய் முக்தி நிலைக்கு மூல வித்தாவான். சத்தன தத்தன சதுர்மறையாளர் நித்தமும் போற்று நிர்மலக் கடவுள் ஏழையர்க்கெல்லாம் இரங்கும் பிள்ளை வாழும் பிள்ளை மணக்குளப் பிள்ளை வெள்ளாடை தரித்த விட்டுணுவென்று செப்பிய மந்திர தேவனை முப்பொழுதும் ஏத்திப் பணிவது முறையே.
முறையே நடப்பாய் முழுமூட நெஞ்சே. இறையேனும் வாடா இனிமேல் கரையுண்ட கண்டன் மகன் வேத காரணன் சக்தி மகன் தொண்டருக்கு உண்டு துணை. துணையே எனது உயிருள்ளே இருந்து சுடர்விடுக்கும் மணியே, எனது உயிர் மன்னவனே, என்றன் வாழ்வினுக்கோர் அணியே, எனது உள்ளத்தில் ஆரமுதே, என் அற்புதமே, இணையேது உனக்குரைப்பேன் கடைவானில் எழும் சுடரே. சுடரே போற்றி, கணத்தேவர் துரையே போற்றி, எனக்கு என்றும் இடரே இன்றிக் காத்திடுவாய். எண்ணாயிரம் கால் முறையிட்டேன். படர்வான் வெளியில் பல கோடி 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 பல்கோடி இடராது ஓடு மண்டலங்கள் இசைத்தாய். வாழி இறையவனே. இறைவி இறைவன் இரண்டும் ஒன்றாகி தாயாய் தந்தையாய் சக்தியும் சிவனுமாய் உள்ளொளியாகி உலகெல்லாம் திகழும் பரம்பொருளேயோ பரம்பொருளேயோ. ஆதிமூலமே அனைத்தையும் காக்கும் தேவதேவா சிவனே, கண்ணா, வேலா, சாத்தா, விநாயகா, மாடா, இருளா, சூரியா, இந்துவே, சக்தியே, வாணி, காளி, மாமகளேயோ, ஆணாய் பெண்ணாய் அலியாய் உள்ளது யாதுமாய் விளங்கும் இயற்கை தெய்வமே, வேதச் சுடரே, மெய்யாம் கடவுளே, அபயம் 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 நான் கேட்டேன். நோவு வேண்டேன் நூறாண்டு வேண்டினேன், உடைமை வேண்டேன் உன் துணை வேண்டினேன், வேண்டாதனைத்தையும் நீக்கி வேண்டியதனைத்தும் அருள்வது உன் கடனே. கடமைதான் ஏது கரிமுகனே, வையத்திட நீ அருள் செய்தாய். எங்கள் உடைமைகளும் இன்பங்களும் எல்லாம் ஈந்தாய் நீ. யாங்கள் உனக்கு என் புரிவோம் கைமாறு இயம்பு. இயம்பு மொழிகள் புகழ்மறையாகும், எடுத்த வினை பயன்படும். தேவர் இருபோதும் வந்து பதம் தருவார். அயன் பதி முன்னோன் கணபதி சூரியன் ஆனைமுகன் வியன் புகழ் பாடிப் பணிவார் தமக்குறு மேன்மைகளே. மேன்மைப்படுவாய் மனமே கேள். விண்ணின் இடி முன்விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே. பயத்தால் ஏதும் பயனில்லை. யான் முன்னுரைத்தேன் கோடி முறை, இன்னும் கோடி முறை சொல்வேன். ஆன்மாவான கணபதியின் அருள் உண்டு அச்சமில்லையே. அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவமில்லை, பதுங்குதல் இல்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம். அண்டம் சிதறினாலும் அஞ்ச மாட்டோம். கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம். யார்க்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம். வானமுண்டு மாரியுண்டு ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே. தின்னப் பொருளும் சேர்ந்திடப் பெண்டும் கேட்கப் பாட்டும் காணநல் உலகும் களித்து உரை செய்ய கணபதி பெயரும் என்றும் இங்குளவாம். சலித்திடாய் ஏழை நெஞ்சே வாழி நேர்மையுடன் வாழி. வஞ்சகக் கவலைக்கு இடம் கொடேல். மன்னோ தஞ்சமுண்டு சொன்னேன் செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே. நமக்குத் தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராது இருத்தல். உமைக்கு இனிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான். சிந்தையே இம்மூன்றும் செய். செய்யும் கவிதை பராசக்தியாலே செய்யப்படும் கான். வையத்தை காப்பவள் அன்னை சிவசக்தி வன்மையெல்லாம் ஐயத்திலும் துரிதத்திலும் சிந்தி அழிவதென்னே. பையத் தொழில் புரி நெஞ்சே கணாதிபன் பக்தி கொண்டே. பக்தியுடையார் காரியத்தில் பதறார். மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலம் ஏன்? வித்தைக்கு இறைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே. என்னை நீ காப்பாய் யாவுமாம் தெய்வமே. பொறுத்தாரன்றே பூமியாழ்வார். யாவு நீயாகி அனைத்தையும் பொறுத்தல் செவ்விய நெறியதில் சிவநிலை பெறலாம். பொங்குதல் போக்கிப் பொறையெனக்கு ஈவாய். மங்கள கணபதி மணக்குள கணபதி நெஞ்சக் கமலத்து நிறைந்து அருள் புரிவாய். அகல்விழி உமையாள் ஆசை மகனே நாட்டினை துயரின்றி நன்கு அமைத்திடுவதும் உளமெனும் நாட்டை ஒரு பிழையின்றி ஆள்வதும் பேரொளி ஞாயிறே அணைய சுடர்தரு மதியொடு துயரின்றி வாழ்தலும் நோக்கமாகக் கொண்டு நின் பத நோக்கினேன். காத்தருள் புரிக கற்பக விநாயகா காத்தருள் புரிக கடவுளே உலகெல்லாம் கோத்தருள் புரிந்த குறிப்பரும் பொருளே. அங்குச பாசமும் கொம்பும் தரித்தாய் எம் குல தேவா போற்றி. சங்கரன் மகனே தாளினை போற்றி. போற்றி கல்யாணி புதல்வனே பாட்டினிலே ஆற்றல் அருளி அடியேனை தேற்றமுடன் வாணிபதம் போற்றுவித்து வாழ்விப்பாய். வாணி அருள் வீணை ஒலி என்னாவில் விண்டு விண்டுரை சேகுவன் கேளாய் புதுவை விநாயகனே. தொண்டு உனதன்னை பராசக்திக்கென்றும் தொடர்ந்திடுவேன். பண்டை சிறுமைகள் போக்கி என் நாவில் பழுத்த சுவை தெண்டமிழ் பாடல் ஒரு கோடி மேவிடச் செய்குவையே. செய்யாள் இனியாள் ஸ்ரீதேவி செந்தாமரையில் சேர்ந்திருப்பாள். கையாள் என நின் அடியேன் செய் தொழில்கள் யாவும் கை கலந்து செய்வாள். புகழ் சேர் வாணியும் என்னுள்ளே நின்று தீங்கவிதை பெய்வாள். சக்தி துணை புரிவாள். பிள்ளாய் நின்னை பேசிடிலே. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன். கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண்மீது உள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும். தேவதேவா, ஞானாகாசத்து நடுவே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக. துன்பமும் மிடிமையும் நோவும் சாவும் நீங்கி சார்ந்த பல் உயிரெல்லாம் இன்புற்று வாழ்க என்பேன். இதனை நீ திருச்செவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்ஙனேயாகுக என்பாய். ஐயனே, இந்நாள் இப்பொழுது எனக்கு இவ்வரத்தினை அருள்வாய். ஆதி மூலமே, அனந்த சக்தி குமாரனே, சந்திர மௌலி, நித்திய பொருளே சரணம் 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 இங்கு உனக்கே. உனக்கே என் ஆவியும் உள்ளமும் தந்தேன். மனக்கேதம் யாவினையும் மாற்றி எனக்கே நீண்ட புகழ் வாழ்நாள் நிறை செல்வம் பேரழகு வேண்டுமட்டும் ஈவாய் விரைந்து. விரைந்து உன் திருவுளம் என் மீது இறங்கிட வேண்டுமையா. குரங்கை விடுத்துப் பகைவரின் தீவை கொளுத்தியவன் அரங்கத்திலே திருமாதுடன் பள்ளி கொண்டான் மருகா, வரங்கள் பொழியும் முகிலே என் உள்ளத்து வாழ்பவனே. வாழ்க புதுவை மணக்குளத்து வள்ளல் பாத மணிமலரே. ஆழ்க உள்ளம் சலனமிலாது அகண்ட வெளிக்கண் அன்பினையே சூழ்க. துயர்கள் தொலைந்திடுக, தொலையா இன்பம் விளைந்திடுக. வீழ்க கலியின் வலியெல்லாம் கிருதயுகம்தான் மேவுகவே. மேவி மேவித் துயரில் வீழ்வாய், எத்தனை கூறியும் விடுதலைக்கு இசையாய். பாவி நெஞ்சே, பார்மிசை நின்னை இன்புறச் செய்வேன், எதற்கும் இனி அஞ்சேல். ஐயன் பிள்ளையார் அருளால் உனக்கு நான் அபயம் இங்கு அளித்தேன்.
நெஞ்சே நினக்கு நான் உரைத்தன நிலை நிறுத்திடவே தீயிடை குதிப்பேன், கடலுள் வீழ்வேன், வெவ்விடம் உண்பேன், மேதினி அழிப்பேன், ஏதும் செய்து உனை இடரின்றிக் காப்பேன். மூட நெஞ்சே, முப்பது கோடி முறை உனக்கு உரைத்தேன், இன்னும் மொழிவேன். தலையில் இடி விழுந்தால் சஞ்சலப்படாதே. ஏது நிகழினும் நமக்கேன் என்று இரு. பராசக்தி உளத்தின்படி உலக நிகழும், நமக்கேன் பொறுப்பு. நான் என்றோர் தனிப்பொருள் இல்லை, நான் எனும் எண்ணமே வெறும் பொய் என்றான் புத்தன். இறைஞ்சுவோம் அவன் பதம் இனி எப்பொழுதும் உரைத்திடேன். இதை நீ மறவாது இருப்பாய் மடமை நெஞ்சே. கவலைப்படுதலே கரு நரகமம்மா, கவலையற்று இருத்தலே முக்தி. சிவனொரு மகன் இதை நினக்கருள் செய்கவே. செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். வையகத்தில் அன்பில் சிறந்த தவமில்லை. அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. இயல்பு தவறி விருப்பம் விளைதல் இயல்வதன்றாம். செயல் இங்கு சித்த விருப்பினை பின்பற்றும். சீர்மிகவே பயலுநல் அன்பை இயல்பெனக் கொள்ளுதிர் பாரிலுள்ளீர். முயலு வினைகள் செழிக்கும் விநாயகன் மொயம்பினிலே. மொய்க்கும் கவலை பகை போக்கி முன்னோன் அருளை துணையாக்கி எய்க்கு நெஞ்சை வலியுறுத்தி உடலை இரும்புக்கு இணையாக்கி பொய்க்கும் கலியை நான் கொன்று பூலோகத்தார் கண்முன்னே மெய்க்கும் கிருதயுகத்தினை கொணர்வேன். தெய்வ விதி இஃதே. விதியே வாழி விநாயகா வாழி, பதியே வாழி பரமா வாழி, சிதைவினை நீக்கும் தெய்வமே போற்றி, புதுவினை காட்டும் புண்ணியா போற்றி, மதியினை வளர்க்கும் அன்னே போற்றி, இச்சையும் கிரியையும் ஞானமும் ஒன்றாக்கும் மூல சக்தியின் முதல்வா போற்றி, பிறைமதி சூடிய பெருமான் வாழி, நிறைவினைச் சேர்க்கும் நிர்மலன் வாழி, கால மூன்றையும் கடந்தான் வாழி, சக்தி தேவி சரணம் வாழி, வெற்றி வாழி வீரம் வாழி, பக்தி வாழி, பல பல காலமும் உண்மை வாழி, ஊக்கம் வாழி, நல்ல குணங்களே நம்மிடை அமரர் பதங்களாம் கண்டீர் பாரிடை மக்களே. கிருதயுகத்தினை கேடின்றி நிறுத்த விரதனான் கொண்டனன் வெற்றி தரும் சுடர் விநாயகன் தாளினை வாழியே என்று மகாகவி பாரதியாரின் விநாயகர் நான்மணி மாலை நிறைவு பெறுகிறது.
நாளைய நிகழ்வு ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வின் நிறைவுரையாகவும் நன்றியுரையாகவும் அமையும். இன்றைய நிகழ்வில் மகாகவி பாரதியார் அருளிச் செய்த விநாயகர் நான்மணி மாலையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.